Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, தேவனாலே ஒரு மதிலை தாண்டுவோம். ஆதார வசனம் யோசுவா ஒன்று ஐந்து. நான் மோசேயோடு இருந்தது போல் உன்னோடும் இருப்பேன். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, மோசே இறந்த பின் இந்த வார்த்தை கர்த்தர் யோசுவாவை நேரடியாக பார்த்து பேசினது. இன்று உங்களையும் என்னையும் நேரடியாக பார்த்து இதை சொல்லுகிறார். யோசுவாவிற்கு கலக்கம், இத்தனை மக்களையும் எப்படி நடத்துவது? நம் பேச்சை கேட்டு நடப்பார்களா? தேவன் மோசே கூட பேசினார் என்று அறிவோம், என்னோடும் இருப்பாரா, வழி நடத்துவாரா என்று. இந்த உள்ள கிடக்கி அறிந்த தேவன் முதலில் யோசுவாவை திடப்படுத்தினார். மோசேக்காக துக்கம் கொண்டாடினது போதும், எழும்புங்கள், நடவுங்கள், கானான் தேசம் நோக்கி என்றார். யோசுவா ஒன்றாம் அதிகாரம் ஐந்திலிருந்து ஒன்பது வரை உள்ள வசனங்களை வாசித்து பாருங்கள். கர்த்தர் யோசுவாவை திடப்படுத்தியவர் இப்போது யோசுவா திடன் கொண்டான். எல்லா சந்தேகங்களும் அவனுக்கு தீர்ந்தது. உடனே யோசுவா ஜனங்களை பார்த்து அவர்கள் ஆயத்தமாகும்படி துரிதப்படுத்தினான், பலப்படுத்தினான். இன்றும் இன்னும் மூணு நாளைக்குள்ளே இந்த யோர்தானை கடப்பீர்கள் என்றான். நாட்களை தேவன் குறிக்கவே இல்லை, கடப்பீர்கள் என்று சொன்னார். இவனே சொன்னான். அப்படியே கர்த்தர் கடக்க வைத்தார். யோசுவாவின் சொல்லை நிலைப்படுத்தினார். அப்படியே உங்களோடும் என்னோடும் இருக்கும் கர்த்தர் இப்போது நீங்கள் எதை குறித்து சந்தே சந்தேகத்தோடும் கவலையோடும் குழப்பத்தோடும் இருக்கிறீர்களோ, தேவன்தான் நடத்துவாரா, தேவன்தான் தான் செய்கிறாரா, இதுவரை நடத்தவர் இனிமேலும் நம் கூட வருவாரா என்பவைகளுக்கு முற்றுப்புள்ளி வையுங்கள். உங்களோடு நேரடியாக பேசுகிறார். நானே தான் ஆரம்பித்து வைத்தேன், நானே தான் இம்மட்டும் உடனிருந்து நடத்தினேன், இனியும் நானே தான் நடத்தி சேர்ப்பேன், வாய்க்க செய்வேன். உங்களை தெரிந்தெடுத்தது அவர்தான். உங்களை முதலில் பலப்படுத்துகிறார், உற்சாகப்படுத்துகிறார். ஏசாயா நாற்பது அதிகாரம் இருபத்தி ஒன்பது முப்பத்தி ஒன்றை வாசியுங்கள். எப்படி யோசேப்பு தன்னுடன் கர்த்தர் இருக்கிறார், பேசுகிறார் என்று உறுதியானவுடன் அதற்கப்புறம் சோர்வடையவே இல்லை, ஸ்டெப்புக்கு ஸ்டெப்பு சந்தேகப்படவே இல்லை. இறுதி வரை அதே தெய்வ பலத்தால் நடந்தார். அதுபோல உங்களுக்கு நீ சந்தேகம் வரக்கூடாது. மரண பரியந்தம் கடைசி வரை நடத்துவேன் என்றவர் உண்மையுள்ளவர், அப்படியே செய்வார். நீங்கள் மறந்து விடலாம், அவர் மறக்க மாட்டார். இதை நீங்கள் விசுவாசத்தை மாத்திரத்திலே திடம் பெறுவீர்கள். எனக்கு அவ்வளவாய் ஞானம் இல்லை என்று சொல்லாதீர்கள். உங்களுடனே வருகிறவர் உங்களை ஞானத்தால் நிரப்புவார். யாக்கோபு ஒன்று அஞ்சு. பலன் இல்லை என்று சொல்லாதீர்கள். பிலிப்பியர் நான்கு பதிமூணு படி அவருடைய பலன் உங்களுக்கு போதுமானது. பலப்படுத்துகிறவர் உங்கள் கூடவே வருகிறார். எப்பவெல்லாம் பலவீனமாய் நினைக்கிறீர்களோ உங்களுடனே வருகிறவருடைய பெற்றுக்கொள்ளுங்கள். ரெண்டு கொரிந்தியர் பன்னெண்டு ஒன்பது படி அவரது கிருபை உங்களுக்கு போதுமானது. உங்கள் பலவீனத்தில் அவருடைய பலன் பூரணமாய் விளங்கும் என்று சொன்னார். கொஞ்சம் பலன் கொடுத்து அப்புறம் கொஞ்சம் பூரணமாய்ப்படுத்துகிறவர். நீங்கள் ஆயத்தப்பட்டு விசுவாசத்திலே உறுதிப்பட்டு எழுப்பினவுடன் அடுத்து கர்த்தர் உங்களுக்கு முன்பாக சென்று தடையாக இருக்கும் காரியங்களை அகற்றுகிறார். எரிகோ கோட்டை போன்ற தடையாக இருந்தாலும் சரி, யோர்தான் நதி போன்ற தடையாக இருந்தாலும் சரி, அவருக்கு அவைகளெல்லாம் ஒன்றுமே இல்லை, அற்ப காரியம்.
ஆனால் உங்களை கொண்டு தான் செய்வார். நீங்கள் அவரோடு இணைந்து கொண்டு அவருடைய ஆவியானுடைய உணர்த்துதலின்படி நடந்தால் போதும். உங்களை கொண்டு மலையையே பெயர்க்க அவரால் முடியும். முதலில் உங்களை பலப்படுத்த எழுந்து நிற்க வைக்கிறார். உங்களோடு இருக்கிறார். அதற்காகத்தான் முதலில் உங்களோடு இருக்கிறார். ரெண்டாவது, உங்களுக்கு முன்பாக சென்று நீங்கள் சௌரியமாக நடப்பதற்கு வழி நடத்துவதற்கு தடைகளை நொறுக்கி பாதை அமைத்து தடையில்லாமல் நடக்க நடத்த உங்களோடு இருக்கிறார். மூன்றாவதாக, யோசுவாவுக்கு எப்படி ஆயி பட்டணத்தை பிடிக்க யுத்த முறைகளை கற்றுக் கொடுத்தாரோ அதுபோல நீங்க போகும் பாதையில் நீங்கள் மனிதர்கள் முகத்தைத்தான் பார்க்கிறீர்கள், அவரோ இருதயத்தை பார்க்கிற தேவன். இந்த குடும்பத்தை நடத்துவது எப்படி, இந்த பிஸ்னஸை நடத்துவது எப்படி, இந்த கொடுத்த வேலையை நடத்துவது எப்படி என்பதை உங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார். தினமும் கற்றுக் கொடுக்கிறார். அதற்காக உங்களோடு இருக்கிறார். யார் யாருக்கு எப்படி பதில் கொடுக்க வேண்டும், எப்படி காரியங்களை வாய்க்க காய்களை நகர்த்த வேண்டும் என்பதை அவருக்கு தெரியும். ஆகவே உங்களுக்கு கற்றுக் கொடுத்து அதன்படி செயல்பட வைத்து வெற்றி கொடுக்க உங்களோடு இருக்கிறார். இதற்கு நீங்களும் நானும் செய்ய வேண்டியது, ஒன்ஸ் திடப்பட்டு விட்டால், உறுதிப்பட்டு விட்டால், எழும்பி விட்டால் பின் மீண்டும் மீண்டும் பழைய சந்தேகங்கள் வரை கொடுக்க இடம் கொடுக்கக்கூடாது. சாத்தானின் தந்திரத்தை அறிந்த தேவனை தேடுவதில் இனியும் வைராக்கியமாக இருக்க வேண்டும். அவன் தந்திரத்தை நாம் அறிந்திருக்க வேண்டும். எதிராளியினுடைய சூழ்ச்சி நாம் அறிந்திருப்பது அவசியம். இரண்டாவது, ஆவியானவர் என்ன உங்களுக்கு உணர்த்துகிறாரோ அப்படியே செய்ய வேண்டும். எரிகோ கோட்டையை ஆறு நாட்கள் ஒன்றுமே பேசாமல் ஒவ்வொரு நாளும் ஒரு முறை சுற்றி வாருங்கள். ஏழாவது நாள் ஏழு முறை சுற்றுங்கள். ஏழாவது முறை சுற்றும் போது ஆர்ப்பரியுங்கள் என்றார். அப்படியே செய்தார்கள். எரிகோ கோட்டை தரைமட்டமானது. ஒரு வழி கூட இல்லையே என்று இருந்தவர்களுக்கு பட்டணமே முழுவதுமே வழியாயிற்று. எங்கு வேண்டுமானாலும் செல்லலாம். இப்படி தேவன் நமக்கு எப்பக்கம் வேண்டுமானாலும் போகலாம் என்று வழி உண்டாக்கி தருவார். எந்த இடத்திற்கு போனால் மனிதர்கள் கண்களில் தயவு காட்டுவார். சும்மா இரு, பேசாமல் இரு என்றால் அப்படியே செயல்பட வேண்டும். செயல்படு என்றால் உடனே செயல்பட வேண்டும். இதற்கு நாம் ஆயத்தமாக்கி கொள்ள வேண்டும். நம்முடைய ஆத்துமாவை அவருக்கு நேராக திருப்பிக் கொள்ள வேண்டும். மனுஷனுக்கு அநேக யோசனைகள் உண்டு, கர்த்தருடைய வழியோ வாய்க்கும். இறுதி வரை நடத்துவார், ஜெயமாகவே நடத்துவார். நம்புங்கள். ஜெபிக்கலாம். தகப்பனே, நீர் எங்களோடு இருந்தால் உலகத்தையே ஜெயிப்போம். உமது நாமத்தினாலே உங்களது தயவனாலே எங்கள் கொம்பு உயரும். உமது வழி நடத்துதலை புரிந்து கொள்ள உமது கிருபை எங்களுக்கு வேண்டும் அப்பா. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.